அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. திரு மதன் அவர்கள் எழுதிய வந்தார்கள் வென்றார்கள் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கதையின் பகுதி பன்னிரண்டு. ஃபிரோஸ் துக்ளக், கடைசி டெல்லி சுல்தான். யார் மீதாவது துளி சந்தேகமோ ஆத்திரமோ வந்தால் உடனடியாக அவருடைய தலையை சீவ சொல்லி ஆணையிடுவதை வழக்கமாக கொண்டிருந்த முகமது பின் துக்ளக் கடைசி வரை ஒருவர் மீது மட்டும் மிகுந்த நம்பிக்கையும் பாசமும் வைத்திருந்தார். அவர்தான் ஃபிரோஸ் துக்ளக், முகமது பின் துக்ளக்கின் ஒன்றுவிட்ட சகோதரர், சொந்த சித்தப்பா மகன். அதற்கேற்ப ஃபிரோஸ் துக்ளக்கும் சற்றும் பதவி மீது ஆசைப்படாமல், எந்த நிர்பந்தத்திலும் கட்சி மாறாமல், என் பணி அண்ணன் முகமது பின் துக்ளக்கிற்கு பணி செய்து கிடப்பதே என்று விசுவாசமாக பணியாற்றி வந்தார். முகமது பின் துக்ளக் நன்றி மறக்கவில்லை. இறப்பதற்கு முன் ஃபிரோஸ் துக்ளக்கை சைகையால் அருகில் அழைத்தார். அவர் கரத்தை அன்புடன் பிடித்தவாறு படுக்கையை சுற்றி நின்ற அமைச்சர்களிடம், எனக்கு பிறகு ஃபிரோஸ்தான் ஆட்சிக்கு வரவேண்டும் என்று சொல்லிவிட்டு கண்களை மூடினார். ஃபிரோஸ் துக்ளக் நாற்பத்தைந்து வயதை கடந்த நிலையில் திடீரென்று அவருக்கு ராஜயோகம் வந்து சேர்ந்தது. திகைத்து போனார் ஃபிரோஸ். அவருக்கு மன்னராவதில் உண்மையிலேயே விருப்பமில்லை. என் மீது வைத்த அன்பின் காரணமாக மன்னர் எதையோ சொல்லிவிட்டார் என்று கழற்றிக்கொள்ள பார்த்த அவரை பிரபுக்கள் வற்புறுத்தி வாரிசாக பொறுப்பேற்க வைத்தார்கள். இதெல்லாம் நிகழ்ந்தது டெல்லிக்கு மிக தொலைவில் சிந்து மாகாணத்தில் யுத்த களத்தில். முகமது பின் துக்ளக் இறந்த செய்தியும் ஃபிரோஸ் வாரிசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்தியும் டெல்லிக்கு போய் சேர அங்கே திடீரென்று ஒரு குட்டி சோதனை கிளம்பியது. மறைந்த முகமது பின் துக்ளக்கின் உறவினரான குவாஜா ஜஹான் என்பவர் தன் தொண்ணூறாவது வயதில் சும்மா இருக்காமல் ஒரு ஆறு வயது பையனை முகமது பின் துக்ளக்கின் மகன் என்று அறிவித்து அரியணையில் அமர்த்தினார். சிந்து நதிக்கரையில் மங்கோலியர்களை சமாளித்துக் கொண்டிருந்த ஃபிரோஸ் துக்ளக் உடனே டெல்லிக்கு திரும்ப முடியாத நிலை. அப்போதைக்கு எதிரிகளை சமாளித்து துரத்திவிட்டு டெல்லியை நோக்கி கிளம்பினார் ஃபிரோஸ். பாதி வழியில் தூதுவர்கள் வந்து ஃபிரோஸ் துக்ளக்கை எதிர்கொண்டனர். புதிய சுல்தான் டெல்லியில் பதவியேற்று விட்டாரென்றும், ஆகவே ஃபிரோஸ் துக்ளக் டெல்லிக்கு வந்து சேர்ந்த கையோடு தன் வணக்கங்களை முறைப்படி தெரிவிக்க வேண்டும் என்றும் சொல்ல, சரி போகட்டும் என்று அப்போது கூட ஃபிரோஸ் பொறுப்பிலிருந்து கழன்று கொள்ள பார்த்ததாக கேள்வி. ஆலோசகர்கள் விடவில்லை. மறைந்த சுல்தானுக்கு வாரிசு எல்லாம் கிடையாது, இதெல்லாம் குவாஜா ஜஹான் என்ற கிழம் செய்த செட்டப் என்று ஃபிரோஸுக்கு எடுத்து சொன்னார்கள். வழிக்கு வந்த ஃபிரோஸ் துக்ளக் ஒரு வழியாக பெரும் படையுடன் டெல்லி எல்லையில் நுழைய தலைநகரத்து மக்களும் அரண்மனையிலிருந்த பிரபுக்களும் கூடி நின்று கரவொலியுடன் ஃபிரோஸ் துக்ளக்கை கோலாகலமாக வரவேற்றனர். பயந்து போன முதியவர் குவாஜா ஜஹான் என்ன ஏது என்று புரியாமல் அரியணையில் அமர்ந்திருந்த சிறுவனை கீழே இறக்கிவிட்டு குதிரையிலிருந்து குதித்து கம்பீரமாக அரண்மனைக்குள் நுழைந்த ஃபிரோஸ் காலடியில் தன் தலைப்பாகையை வைத்து மண்டியிட்டு வணங்கி மன்னிப்பு கேட்டார். தொண்ணூறு வயது கிழவருக்கு என்னதான் தண்டனையை கொடுத்து தொலைப்பது என்று நினைத்தாரோ என்னவோ, பெரியவருக்கு மன்னிப்பு வழங்கினார் ஃபிரோஸ் துக்ளக். உண்மையில் சில நாட்கள் சிம்மாசனத்தில் அமர்த்தி வைக்கப்பட்ட அந்த சிறுவன் அந்த புறத்தில் இருந்த ஒரு ராணிக்கும் முகமது பின் துக்ளக்கிற்கும் பிறந்த நியாயமான வாரிசுதான் என்று துக்ளக் காலத்தில் வாழ்ந்த சில சரித்திர ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இருப்பினும் திடீர் திடீரென்று குழந்தைகளையெல்லாம் பட்டத்தில் அமர்த்தும் விளையாட்டெல்லாம் இனி வேண்டாம் என்று பெரியவர்கள் முடிவெடுத்து விட்டதாக கூறப்படுகிறது. பெரியவருக்கு மன்னிப்பு வழங்கிய ஃபிரோஸ் துக்ளக் அவரை ஓய்வெடுத்து கொள்ள சொல்லி வெளியூருக்கு சில வீரர்களின் துணையோடு அனுப்பி வைத்தார். போகிற வழியில் முதியவரை தீர்த்து கட்டினார்கள் அவர் கூட சென்றவர்கள். ஃபிரோஸ் ரகசியமாக அந்த வீரர்களிடம் கண் சிமிட்டி அனுப்பினாரா இல்லையா என்பது பற்றி தகவல் இல்லை. செப்டம்பர் பதினான்கு கிபி ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஒன்றில் ஜொலிக்கும் வைர வைடூரியங்கள் பதிக்கப்பட்ட மகுடம் சுல்தான் ஃபிரோஸ் துக்ளக் தலையில் ஏறி அமர்ந்தது. பழைய டெல்லி சுல்தான்களின் வீரம், சாமர்த்தியம், போர்த்திறன், வஞ்சகம், ராஜதந்திரம், கொலை வெறி எதுவும் ஃபிரோஸ் துக்ளக்கிடம் இல்லை. இருப்பினும் இந்த சுல்தான் டெல்லியில் அமர்ந்து ஆண்டது முப்பத்து ஏழு ஆண்டுகள். பல மன்னர்கள் ஆட்சியில் சாம்ராஜ்யத்தை மேலும் மேலும் விஸ்தரிப்பதுண்டு. ஃபிரோஸ் துக்ளக் ஆட்சியில் அது குறுகிக் கொண்டே போனது. டெல்லியின் பிடியிலிருந்து இந்தியாவின் தெற்கு பகுதி அடியோடு நழுவியது. அதை தடுக்க ஃபிரோஸ் துக்ளக் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேற்கு வங்காளத்தில் கவர்னராக இருந்த சாம்சுதீன் இலியாஸ் கிழக்கு வங்கத்தையும் கைப்பற்றி தன்னை சுல்தானாக அறிவித்து கொண்டார். இதை சும்மா விடக்கூடாது என்று எல்லோரும் எடுத்து சொல்லவே வேண்டா வெறுப்பாக எழுபது ஆயிரம் குதிரை வீரர்கள் கொண்ட ஒரு படையுடன் கிளம்பினார் ஃபிரோஸ் துக்ளக். ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டின் கடைசியில் நடந்த இந்த வங்காள போரில் சாம்சுதீன் தோற்று திரும்பி ஓடி கோட்டைக்குள் பதுங்கிக் கொண்டார். கோட்டையை உடைத்து கொண்டு முன்னேறியிருந்தால் வங்காளம் ஃபிரோஸ் காலடியில் துவண்டு வீழ்ந்திருக்கும். ஆனால் சுல்தான் திடீரென்று மனதை மாற்றிக்கொண்டார். போரில் வெற்றி பெற்றாகிவிட்டது, டெல்லி திரும்பலாம் என்று ஆணையிட்டார். படை தளபதிகள் திகைத்து போனார்கள். பிரதம தளபதியான தார்தார் கான் இப்படி ஒரு வாய்ப்பை கோட்டை விடுவதா என்று வெறுத்து போய் துணிச்சலோடு உரக்கவே கேட்டதாக தகவல். ஆனால் ஃபிரோஸ் துக்ளக் டெல்லி திரும்புவதில் பிடிவாதமாக இருந்தார். ஃபிரோஸ் துக்ளக்கின் ஆஸ்தான அரசியல் குறிப்பெழுத்தாளரான சிராஜ் அஃபீஃப் என்பவர் சாம்சுதீன் இலியாஸ் தோற்றவுடன் கோட்டைக்குள்ளிருந்து பெண்களும் குழந்தைகளும் குரலெடுத்து கதறினார்கள். அது வெளியிலிருந்த ஃபிரோஸ் துக்ளக் காதில் விழுந்துவிட்டது. சற்று மனக்கலக்கம் அடைந்து விட்டார் சுல்தான்.
கோட்டைக்குள் டெல்லி படை புகுந்துவிட்டால் பிறகு வீரர்களை கட்டுப்படுத்த முடியாது, புகுந்து விளையாடி விடுவார்கள் என்பது ஃபிரோஸுக்கு தெரியும் என்று குறிப்பிடுகிறார். இப்படி ஒருவித தர்ம சங்கடத்துடனும் விருப்பமில்லாமலும் படைக்கு தலைமை வகித்தால் எப்படி சாம்ராஜ்யம் குறுகாமல் போகும்? ஆறு வருடங்கள் கழித்து மறுபடியும் ஃபிரோஸ் துக்ளக் வங்காளத்தை நோக்கி படையெடுக்க வேண்டி வந்தது. சாம்சுதீன் இலியாஸ் இறந்த பின் பதவிக்கு வந்திருந்த அவரது மகன் சிகந்தர் ஷா தந்தையை விட அடாவடித்தனத்துடன் வங்காள எல்லையை விஸ்தரிக்கப் போகிறேன் என்று படையை திரட்டிக்கொண்டு பிரச்சனைகள் ஏற்படுத்தியதுதான் காரணம். டெல்லி படையுடன் நேருக்கு நேர் எதிர்த்து வெல்ல முடியாது. ஆகவே முழு கவனத்தையும் தற்காப்பு நடவடிக்கையில் செலுத்துவோம் என்று முடிவெடுத்திருந்த சிக்கந்தர் ஷா தன் கோட்டையிலிருந்து வெளியே வரவே இல்லை. தொடர்ந்து சில மாதங்கள் முற்றுகையிட்டும் ஃபிரோஸ் துக்ளக் படையால் கோட்டையை கைப்பற்றவும் முடியவில்லை. உள்ளே நுழைய விடாமல் டெல்லி வீரர்கள் மீது வங்காள வீரர்கள் தொடர்ந்து அம்புகளையும் ஈட்டிகளையும் எய்து ஆவேசமாக தடுத்தார்கள். இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் சிக்கந்தர் ஷா புன்முறுவலுடன் எதிர்பார்த்ததைப் போல இயற்கையும் அவர் துணைக்கு வந்து சேர்ந்தது. திடீரென்று ஆரம்பித்தது அசுரத்தனமான புயல். பிறகு பயங்கர மழை, வீசி பாய்ந்தது வெள்ளம். இன்றைக்கும் வங்காளத்தில் மழை வெள்ளம் என்று ஆரம்பித்தால் அது பற்றி சொல்ல தேவையில்லை அல்லவா? விளைவாக டெல்லி படை சேரிலும் இடுப்பளவு நீரிலும் தட்டு தடுமாறி பின்வாங்க நேர்ந்தது. டெல்லிக்கு தோல்வியோடு திரும்ப வேண்டாம் என்று முடிவு கட்டிய ஃபிரோஸ் துக்ளக் சுதாரித்து கொண்டு ஒரிசா நோக்கி படையுடன் திரும்பினார். ஒரிசாவை ஆண்டு வந்த இந்து அரசருக்கு அவ்வளவாக போர் புரிந்து பழக்கமில்லை. ஆகவே தெலுங்கானாவுக்கு அவர் தப்பியோட டெல்லி வீரர்களின் அத்தனை கோபமும் பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் மீது திரும்பியது. கோயில் நாசமாக்கப்பட்டது. பிறகு அமைதியடைந்த ஃபிரோஸ் துக்ளக் ஒரிசா காடுகளில் வேட்டையாடி சில நாட்கள் பொழுதுபோக்கினார். அங்கே டெல்லிக்கு கொண்டு செல்வதற்காக முப்பது யானைகள் வளைத்து பிடிக்கப்பட்டன. தப்பியோட பார்த்த இரண்டு யானைகளை சக வீரர்களுடன் சுல்தான் துரத்திச் சென்று கொல்ல வேண்டி வந்தது. ஃபிரோஸ் துக்ளக் தலைநகரை விட்டு கிளம்பி மூன்று ஆண்டுகள் ஆகியும் அங்கே சுல்தானுக்கு எதிராக சதித்திட்டம் ஏதும் கிளம்பவில்லையா என்று இதுவரை படித்து அரசு வழிமுறைகளில் பழக்கப்பட்டுவிட்ட வாசகர்கள் வியக்கலாம். முகமது பின் துக்ளக்கிற்கு ஃபிரோஸ் துக்ளக் ஆலோசகராக அமைந்தது போல ஃபிரோஸுக்கு கான் ஜஹான் மக்பூல் என்ற திறமையான விசுவாசமான அமைச்சர் வாய்த்திருந்தார். இவர் தெலுங்கானாவை சேர்ந்த ஒரு இந்து. பிற்பாடு ஃபிரோஸுக்கு நண்பராகி இஸ்லாமிய மதம் மாறியவர். அவர் கையில் டெல்லி நிர்வாகம் கட்டுக்கோப்புடன் இருந்தது. ஃபிரோஸ் செய்த அதிர்ஷ்டமே. ஆனால் இந்த அமைச்சருக்கு ஒரு வீக்னஸ் மட்டும் உண்டு. அது அழகான பெண்களை சேகரிப்பது.
அமைச்சருடைய பிரத்யேக அந்தப்புரத்தில் பல்வேறு நாடுகள் மற்றும் இந்திய மாநிலங்களைச் சேர்ந்த இரண்டாயிரம் அழகிகள் இருந்தனர். மனிதர் நிர்வாகத்தையும் திறமையாக கவனித்துக்கொண்டு இத்தனை பெண்களை எப்படி முறை போட்டு சமாளித்தார் என்பது பற்றி சரித்திர குறிப்பு எதுவுமில்லை. சுகமான அமைச்சரை விட்டுவிட்டு சுல்தானுக்கு வருவோம். டெல்லிக்கு வடக்கே காஷ்மீர் அருகே காங்க்ரா பிரதேசத்தில் நாகர்கோட் ராஜ்யத்தை ஆண்டு வந்தார் ஒரு இந்து மன்னர். கொஞ்ச காலமாகவே அவர் தன்னிச்சையாக நடந்து கொண்டு டெல்லியின் மேலாட்சியை அலட்சியப்படுத்தியதால் அவரை வழிக்கு கொண்டு வர ஃபிரோஸ் துக்ளக் ஒரு படையுடன் கிளம்ப வேண்டி வந்தது.
இமயமலை சாரலில் தொடர்ந்து ஆறு மாதங்கள் இந்து மன்னரின் கோட்டை டெல்லி படையின் முற்றுகைக்கு உள்ளானது. கடும் பனியிலும் ஐஸ் கட்டி மழையிலும் ஃபிரோஸ் படை வீரர்கள் மிகவும் சிரமப்பட்டு போனார்கள். இருப்பினும் ஃபிரோஸ் துக்ளக் இந்த முறை பின்வாங்காமல் உறுதியோடு நிற்க, கடைசியில் கோட்டைக்குள் உணவுப் பொருள் சப்ளை குறைந்து போக இந்து மன்னர் தோற்றுப்போனதாக ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டார். தொடர்ந்து டெல்லிக்கு சமர்த்தாக கப்பம் கட்டி அடக்கமாக நடந்து கொள்ளும்படி புத்திமதி சொல்லிவிட்டு அந்த மன்னரை மன்னித்து அனுப்பினார் ஃபிரோஸ் துக்ளக். சில மன்னர்களைப் போல தேவையில்லாத கொலை வெறியை எதிரி இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி காட்டியதில்லை ஃபிரோஸ் துக்ளக் என்று பல பேராசிரியர்கள் பாராட்டுகிறார்கள். அதே சமயம் மத விஷயங்களில் மிகவும் தீவிரம் காட்டினார் இந்த சுல்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. பல இந்து கோயில்கள் இவர் ஆட்சியில் உடைக்கப்பட்டன என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்து மன்னரை மன்னித்தாலும் நாகர்கோட்டில் இருந்த ஜுவாலமுகி ஆலயத்தை மன்னிக்கவில்லை ஃபிரோஸ் துக்ளக்.
இந்த கோயிலுக்கு சுவையான ஒரு பின்னணி உண்டு. அந்த கோயிலில் இருப்பது கிமு முன்னூற்று இருபத்து ஏழில் இந்தியாவுக்கு படையெடுத்த கிரேக்க மன்னர் அலெக்சாந்தரின் மனைவி நௌஷாபாவின் உருவ சிலைதான் என்றும், அலெக்சாந்தர் விட்டுவிட்டு போன அந்த சிலைதான் பிற்பாடு ஜுவாலமுகி என்ற இந்து பெயரில் வழிபடப்பட்டது என்றும் ஒரு வரலாற்று குறிப்பு தெரிவிக்கிறது. டெல்லி படையிடம் வகையாக சிக்கிய ஜுவாலமுகி ஆலயம் உடைக்கப்பட்டது. அதற்கு முன் அந்த கோயிலில் பணிபுரிந்த இந்துக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்தப்பட்டனர். கூடவே கோயிலை சேர்ந்த பெரிய நூலகம் ஒன்றிலிருந்த மதம், தத்துவம், வானியல், மருத்துவம் இப்படி அநேகமாக எல்லா சப்ஜெக்டுகளை பற்றிய சுமார் ஆயிரத்து முன்னூறு புத்தகங்களும் ஓலை சுவடிகளும் பத்திரமாக அகற்றப்பட்டன. பிற்பாடு அதிலிருந்து முன்னூறு சமஸ்கிருத புத்தகங்களை பாரசீக மொழியில் மொழிபெயர்க்க ஆசுதீன் கலித் கானி என்னும் அறிஞரை நியமித்தார் சுல்தான். தவிர மீரட் நகரிலும் வடக்கே அம்பாலாவிலும் இருந்த இரண்டு அசோக ஸ்தூபிகளை மிகுந்த செலவில் சிரமப்பட்டு டெல்லிக்கு கொண்டு வர ஏற்பாடுகளை செய்தவர் ஃபிரோஸ் துக்ளக். அதில் ஒரு ஸ்தூபியில் எழுதியிருந்த வார்த்தைகள் என்னவென்று புரியாததால் அதை தெரிந்து கொள்ள மிகுந்த ஆர்வத்துடன் பல அறிஞர்களை வரவழைத்தார் துக்ளக்.
யாராலும் அதை படிக்க முடியவில்லை என்பதில் ஃபிரோஸுக்கு மிகுந்த வருத்தம். சில பிராமண அறிஞர்கள் மட்டும் இந்த ஸ்தூபிகளை நல்லபடியாக பேணிக் காத்தால் மிகுந்த அதிர்ஷ்டம் என்று மட்டும் ஒரு குறிப்பிலிருந்து புரிபடுகிறது என்று ஒரு போடு போட, அவற்றில் ஒரு ஸ்தூபி டெல்லிக்கு அருகே ஃபிரோஸ் துக்ளக் கட்டிய ஃபிரோஷாபாத் என்று அழைக்கப்பட்ட புதிய தலைநகரின் கோட்டை உச்சியில் பொருத்தப்பட்டது. மற்றொன்று டெல்லிக்கு அருகே ஒரு பூங்காவில் பொருத்தப்பட்டதாக கேள்வி. பிற்பாடு முகலாய மன்னர் ஷாஜகான் ஆட்சியில் ஷாஜஹானாபாத், அதாவது இன்றைய பழைய டெல்லி கட்டப்பட்டபோது ஃபிரோஷாபாத் நகர் கோட்டையிலிருந்தும் அரண்மனையிலிருந்தும் கற்கள் பெருமளவில் பெயர்த்தெடுக்கப்பட்டு புதிய தலைநகரிலும் அங்கு எழும்பிய செங்கோட்டையிலும் பயன்படுத்தப்பட்டது. ஆகவே இன்று மிகவும் சிதிலமடைந்து குற்றுயிராக கிடக்கும் ஃபிரோஷாபாத் நகரைத்தான் டெல்லிக்கு அருகே நாம் காண முடியும். பொதுவாகவே சுல்தான் ஆட்சியில் மக்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தனர். திரும்பத் திரும்ப டெல்லி மண் இரத்தமயமானதைக் கண்டதாலோ என்னவோ, குடிமக்கள் ஃபிரோஸ் துக்ளக்கின் நிதானமான ஆட்சிக்கு முழு அங்கீகாரம் தந்தனர். அதற்கேற்ப சுல்தானும் விவசாயிகளுக்கு இருந்து வந்த வரிச் சுமையை பெருமளவிற்கு குறைத்தார். கூடவே நீர்ப்பாசன வசதிகளை ஏராளமாக செய்து தந்தார். பதிலுக்கு விவசாயிகள் நல்ல உழைப்பை நாட்டுக்கு தந்து தாங்களும் வசதியாகவே வாழ்ந்தனர். டெல்லியின் சுற்றுப்புற சூழலிலும் அக்கறை காட்டினார் மன்னர். தலைநகரை சுற்றிலும் அவர் உருவாக்கிய பூங்காக்களின் எண்ணிக்கை ஆயிரத்து இருநூறுக்கும் மேல். முதன் முதலில் இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆரம்பித்தவர் ஃபிரோஸ் துக்ளக் தான். ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவித்திட்டம், விதவைகளுக்கு மாதந்தோறும் இலவச தொகை தருவது, ஆதரவு இல்லாத குழந்தைகளுக்கு காப்பகம் மற்றும் சத்துணவு போன்ற பல நல்ல திட்டங்கள் ஃபிரோஸ் துக்ளக் ஆட்சியில் அமலுக்கு வந்தன. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் சுல்தான் ஆட்சியில் கட்டப்பட்ட அணைகள் நீர்ப்பாசனத்திற்காக ஐம்பது, மசூதிகள் நாற்பது, கல்லூரிகள் முப்பது, ஏரிகள் முப்பது, இலவச மருத்துவமனைகள் நூறு, பொது குளியல் கூடங்கள் நூறு, பாலங்கள் நூற்று ஐம்பது. சரி, ரொம்ப நீட்டிக்கொண்டு போகாமல் இதோடு நிறுத்திக் கொள்வோம். டெல்லியில் அரியணையில் அமர்ந்து உருப்படியாக ஆண்ட கடைசி சுல்தான் ஃபிரோஸ் துக்ளக் தான். கடைசி வரை அமைதியாக ஆட்சி புரிய விரும்பிய மன்னரை அவர் வாரிசுகள் நிம்மதியாக வாழவிடவில்லை. பதவி சண்டையில் இறங்கினார்கள். படை பிரித்து கொண்டு டெல்லி வீதிகளில் மோதிக்கொண்டார்கள். தொண்ணூறு வயதை நெருங்கிக் கொண்டிருந்த ஃபிரோஸ் துக்ளக் செய்வது அறியாமல் மிகுந்த வெறுப்புடனும் கவலையுடனும் இதையெல்லாம் பார்த்தவாறு உயிரை விட்ட தேதி செப்டம்பர் இருபது கிபி ஆயிரத்து முன்னூற்று எண்பத்து எட்டு.
ஃபிரோஸ் துக்ளக் மறைவைத் தொடர்ந்து குதுப் மினார் உயரத்திற்கு கம்பீரமாக நிமிர்ந்து நின்ற டெல்லி சுல்தான்களின் ஆட்சி மெழுகுவர்த்தி குள்ளத்திற்கு குறுகி பிற்பாடு வந்த சில்லறை மன்னர்களால் மேலும் உருக்குலைந்து போகும் சூழ்நிலை ஏற்பட்டது. இப்படி பெரும் சாம்ராஜ்யங்கள் சிதைந்து போவதும் உதிரிகள் ஆட்சிக்கு வந்து அலங்கோலப்படுத்துவதும் பிறகு வேறு புத்தம் புதிய சாம்ராஜ்யங்கள் உருவெடுப்பதும் இதற்கான உதாரணங்கள் வரலாற்று பக்கங்களில் நிறையவே இருக்கின்றன. கதையின் அத்தியாயம் பதிமூன்று. கிசிர்கான், சிகந்தர் லோடி, இப்ராஹிம் லோடி. பிறகு ஃபிரோஸ் துக்ளக்கின் மூச்சு நின்ற கையோடு டெல்லி சுல்தான்களின் ஆட்சியும் இறுதிக் கட்டத்தை நெருங்கிவிட்டது. மறைந்த மன்னரின் வாரிசுகள் என்ற பெயரில் பிற்பாடு அரியணை ஏறியவர்களின் முகங்கள் மக்கள் மனதில் பதிவதற்கு முன்பே அவர்கள் காணாமல் போனார்கள். ராஜவம்சத்தில் பிறந்தவர்கள் என்ற பெருமையைத் தவிர நாடாள்வதற்கான வேறு எந்த தகுதியும் அவர்களுக்கு இருக்கவில்லை. ஃபிரோஸ் துக்ளக்கிற்கு பிறகு அவர் பேரன் துக்ளக் ஷா ஆட்சிக்கு வந்து அரண்மனையை ஒரு ஜாலியான கிளப் போல நடத்திவிட்டு ஐந்து மாதங்களில் அமீர்களால் மேலுலகம் அனுப்பப்பட்டார். பிறகு அபுபக்கர் என்னும் இன்னொரு பேரப்பிள்ளைக்கு பிரபுக்கள் பட்டம் சூட்டினார்கள். ஆட்சிக்கு வந்து ஆண்டு விழாவை கூட நடத்த விடாமல் அவருடைய மாமன் முகமது டெல்லியை கைப்பற்றினார். இவர் ஃபிரோஸ் துக்ளக்கின் மகன். நான்கு ஆண்டுகள் ஆட்சி என்ற பெயரில் கும்மாளம் போட்டு மக்களை வெறுப்பேற்றியவர் இவர். அவருக்கு பிறகு அவர் மகன் முகமது ஷா என்பவர் அரியணை ஏற அவருடைய அங்கியை பிடித்து இழுத்து மல்லுக்கு நின்றார் அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர் நஸ்ரத் ஷா. அடித்து கொண்ட இந்த இருவரையும் தூண்டிவிட்டு அதில் குளிர் காய்ந்தது சுயநலம் மிகுந்த பிரபுக்கள் கூட்டம். அதற்கேற்ப முகமது ஷா, நஸ்ரத் ஷா இருவரும் நான் தான் டெல்லி சுல்தான் என்று பிரகடனப்படுத்திக் கொண்டு ஏக காலத்தில் டெல்லியின் வெவ்வேறு பகுதிகளில் அமர்ந்து தர்பார் பண்ணிய தமாஷும் நடந்தது. செப்டம்பர் இருபத்தி இரண்டு ஆண்டு ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று எட்டு. இந்த தமாசை முடித்து வைத்து தரையெங்கும் ரத்தம் பாய்ச்ச வந்து சேர்ந்தான் நம் முதல் அத்தியாய கதாநாயகன் தைமூர். காபூலுக்கு வடக்கே இருந்து ஆவேசத்துடன் வந்து சேர்ந்த தைமூரை கொண்டு இந்த புத்தகத்தை மங்களகரமாக ஆரம்பித்து வைத்ததும் அவனுடைய கொலை வெறி ஆட்டத்தை பார்த்து நாம் கதிகலங்கி உடனே ஃப்ளாஷ்பேக்கிற்கு ஓடிவிட்டதும் வாசகர்களுக்கு தெரிந்ததே. ஆறு மாதங்கள் மட்டுமே டெல்லியில் தைமூர் தங்கியிருந்தான். டெல்லியில் கணுக்கால் அளவு ஓடிய இரத்த ஆற்றை கால் பதிய கடந்து அவன் தன் சொந்த ஊரான சாமர்கண்ட் திரும்பிய பிறகு சில மாதங்கள் டெல்லியில் நடமாட்டமே இல்லாமல் போய்விட்டது. அப்புறப்படுத்தப்படாமல் பல்லாயிரக்கணக்கில் சின்னாபின்னமான உடல்கள் கிடந்ததுதான் காரணம். பிறகு தப்பி ஓடிப் போயிருந்த மகமது ஷா திரும்பி வந்தார். டெல்லி வீதிகளை முடிந்த வரையில் சுத்தப்படுத்திவிட்டு சில ஆண்டுகள் பெயருக்கு ஆட்சி செய்தார். கி. பி. ஆயிரத்து நானூற்று பன்னெண்டில் மகமது ஷா இறந்ததோடு சரித்திரம் துக்ளக் சாம்ராஜ்யத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தது. அதைத் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு அரசர் இல்லாமல் தௌலத் கான் லோடி என்ற பிரபுவின் நிர்வாகத்தில் அப்படி இப்படியென்று டெல்லி சமாளித்தது. தைமூர் இந்திய எல்லைக்குள் நுழைந்த போது வெள்ளைக் கொடி காட்டி அவனுடன் சேர்ந்து கொண்டார் கிசிர்கான் சையது என்ற பிரபு. அதை மனதில் வைத்துக்கொண்டு போவதற்கு முன் கிசிர்கானை முல்தான் மற்றும் லாகூருக்கு தன் ஆளுநராக நியமித்தான் தைமூர். கி. பி. ஆயிரத்து நானூற்று பதினான்கில் லாகூரிலிருந்து ஒரு சிறு படையுடன் கிளம்பி வந்த கிசிர்கான் டெல்லியை கைப்பற்றி சிம்மாசனம் அமர்ந்தார்.
கிசிர்கானும் அவரது வாரிசுகளும் வரிசையாக தொடர்ந்து முப்பத்தேழு ஆண்டுகள் டெல்லியில் ஆட்சி புரிந்தனர். அலாவுதீன் கில்ஜி காலத்தில் வடக்கே சிந்து மாகாணத்திலிருந்து கிழக்கே வங்காளம் வரையிலும் தெற்கே மதுரை வரையிலும் பரந்து விரிந்திருந்த சாம்ராஜ்யம் யானை தேய்ந்து சிற்றெறும்பு ஆன கதையாகப் போன காலகட்டம் இது. மொத்த ராஜ்யமே டெல்லியை சுற்றி ஒன்பது மைல்தான் என்றால் நிலைமையை புரிந்து கொள்ளலாம். டெல்லி எல்லையில் உள்ள கிராமத்து ஜமீன்கள் கூட வரிகட்ட மறுத்ததால் படையனுப்பி மிரட்டி வசூல் செய்ய வேண்டிய சூழ்நிலை. இந்த நிலையில் லாகூரை நிர்வகித்து வந்த பலுல் லோடி என்னும் ஆளுநர் டெல்லியை கைப்பற்றி லோடி ஆட்சிக்கு வழிகோலினார். முதல் முறையாக சுத்த ஆப்கானிய இரத்தத்தில் உருவாக்கப்பட்ட அரசு டெல்லியில். பலுல் லோடி முப்பத்து ஏழு ஆண்டுகள் டெல்லியை ஆண்டதோடு எல்லைகளை சற்று விஸ்தாரமும் செய்தார். எளிமையும் குறும்பும் மிக்க ஒரு மன்னர் ஃபலூஸ் லோடி என்கிறார்கள் சரித்திர ஆசிரியர்கள். அவர் சிம்மாசனத்தில் உட்கார்ந்ததே இல்லை. தரையில் கால் நீட்டிக்கொண்டு ஹாயாக உட்காருவதுதான் மன்னருக்கு பிடித்தமானது. வாயிற்காப்போனை கூட போகிற வழியில் என்னப்பா சௌக்கியமா என்று தோளை தட்டி விசாரித்துவிட்டு செல்லும் அளவிற்கு ஜாலியான டைப். இவருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் சிகந்தர் லோடி. இவருடைய தாய் ஒரு இந்து போர்க்கொல்லரின் மகள். இருப்பினும் இந்துக்களிடம் மிகவும் கடுமையாக நடந்து கொண்டார் சிகந்தர் லோடி. சிறந்த வீரரான இவர் பீகார், மால்வா போன்ற பகுதிகளை வென்று டெல்லி ராஜ்யத்தை மேலும் விரிவுபடுத்தினார். பயணம் என்று கிளம்பினால் வழியில் உள்ள இந்து கோயில்களை இடித்துக்கொண்டே போவது இவரது வழக்கம். யமுனை நதியில் இந்துக்கள் குளிக்கக்கூடாது என்று சட்டம் போடும் அளவிற்கு போனார் இந்த ஆப்கானிய மன்னர்.
சிக்கந்தர் லோடி ஆட்சியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை அநேகமாக எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் ஒரு பெட்டி செய்தியாக குறிப்பிடுகிறார்கள். ஒரு பொது கூட்டத்தில் பிராமண குலத்தை சேர்ந்த பிரபு ஒருவர், இஸ்லாமிய மதம் இந்து மதம் இரண்டும் ஒன்றுதான், இரண்டுமே கடவுளிடம் நம்மை கொண்டு சேர்க்கும் மேன்மையான இரு பாதைகள் என்று பேச, இந்த செய்தி சிக்கந்தர் லோடிக்கு போனது. தர்பாருக்கு கொண்டு வரப்பட்டார் பிராமணர். இவர் இப்படி பேசியது சரிதானா? எனக்கு சற்று குழப்பமாக இருக்கிறது என்று பக்கத்தில் இருந்த மத குருமார்களிடம் சிக்கந்தர் லோடி கேட்க, ஒருவர், மன்னா, இவர்தான் இரண்டுமே ஒன்று என்கிறாரே, ஆகவே இஸ்லாமிய மதத்தில் சேருவதில் இவருக்கு என்ன ஆட்சேபனை இருக்க முடியும் என்றார். அதுதானே என்று சிக்கந்தர் லோடி ஆமோதிக்க, இரு மதங்களும் ஒன்று என்றுதான் நான் சொன்னேன். அதன்படி இந்து மதத்திலேயே நான் தொடர்ந்து இருப்பதில் தங்களுக்கு என்ன ஆட்சேபனை இருக்க முடியும் என்றார் பிராமணர் பதிலுக்கு. அரசர் ஒன்று சொன்னால் அதற்கு தலைவணங்காமல் இப்படி அதிக பிரசங்கித்தனமாக பதில் சொல்லிக் கொண்டிருப்பதே முதல் தவறு. இப்படிப்பட்டவர்களுக்கு நம் ராஜ்யத்தில் இடமில்லை. ஆகவே இவரை உடனே மேலுலகம் அனுப்புங்கள் என்று ஆணையிட்டார் சிக்கந்தர் லோடி. பொதுவாக சிக்கந்தர் லோடி நிர்வாகத் திறமை மிகுந்த மன்னராக திகழ்ந்தார். இவர் ஆட்சி புரிந்த போது மாவட்ட ஆளுநர்கள் கணக்கு வழக்கையெல்லாம் சரியான முறையில் வைத்திருந்தார்கள். திடீர் திடீரென்று கணக்கு கேட்கும் வழக்கம் சிக்கந்தர் லோடிக்கு இருந்ததுதான் காரணம். ஒவ்வொரு ஆண்டும் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள ஏழை மக்கள் எத்தனை பேர் என்று சென்சஸ் ஒன்றும் இவர் ஆட்சியில் எடுக்கப்பட்டது. அவர்களுக்கு உதவித்தொகையும் இலவச உணவும் வழங்கப்பட்டன. ஆயிரத்து ஐநூற்று நாலில் ஆக்ரா என்னும் புதிய ஊரை டெல்லிக்கு அருகே நிர்மாணித்தவர் இவர்தான். ஜூலை ஆறு கிபி ஆயிரத்து ஐநூற்று ஐந்து டெல்லியையும் அதன் சுற்றுப்புறங்களையும் பயங்கரமான பூகம்பம் ஒன்று தாக்கியது. மொகலாய சாம்ராஜ்யம் துவங்குவதற்கான வேளை வந்துவிட்டது என்பதை இயற்கை சற்று பலமாகவே முரசு கொட்டி தெரியப்படுத்தியதோ என்னவோ. சிக்கந்தர் லோடி இறந்த பிறகு பட்டத்திற்கு வந்த அவரது மகன் இப்ராஹிம் லோடி சிறந்த வீரராக இருந்தாலும் முன் கோபத்தாலேயே அழிவை தேடிக்கொண்டார். இவரது கொடுங்கோல் அணுகுமுறையை எதிர்த்து ஆட்சேபனை கொடி தூக்கிய சொந்த சகோதரர் ஜலால் லோடியை இரக்கமில்லாமல் கொலை செய்துவிட்டு ஒரு கொடூர இலவச இணைப்பாக ஹிமாயுன் என்னும் ஒன்றுவிட்ட சகோதரரையும் சிறைப்படுத்தி சித்திரவதை செய்து சாகடித்தார் இப்ராஹிம். ஆப்கான் பிரபுக்கள் பொதுவாகவே விசுவாசமானவர்கள். அவர்களையே கூட தேவையில்லாத கடுமையுடன் மோசமாக நடத்தியதால் விரைவில் மன்னருக்கு எதிராக வெறுப்பு உணர்ச்சி கிளம்பி கிளர்ச்சிகள் வெடித்தன. இதற்கு முத்தாய்ப்பாக லாகூர் கவர்னராக இருந்த தௌலத்கான் தலைமையில் பிரபுக்கள் ரகசிய கூட்டம் போட்டனர். எதற்கும் உபயோகமில்லாத இந்த ஆட்சியை ஒழித்து கட்ட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அதை வெற்றிகரமாக செய்து முடிக்க ஒரு திறமையான வீரர்தான் இப்போது தேவை.
அண்மையில் காபூலை வெற்றிகரமாக கைப்பற்றி ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார் ஒரு துடிப்பான வீரர். பாபர் என்று பெயர். அவரை உதவிக்கு அழைத்தால் என்ன என்று தௌலத்கான் யோசனை சொல்ல, அப்படியே செய்வோம் என்று ஏகமனதாக தீர்மானம் நிறைவேறியது. ஆப்கானிஸ்தானில் காபூல் அரியணையில் அமர்ந்த கையோடு தன் நெருங்கிய ஆலோசகர்களிடம் உரையாடிக் கொண்டிருந்த பாபர், எனக்கு நீண்ட நாட்களாக ஒரு கனவு, இந்தியாவை ஆள வேண்டும் என்று என சொல்லிக் கொண்டிருக்கும் போது இந்தியாவிற்கு வர முடியுமா, தங்கள் உதவி தேவை என்று தௌலத்கான் தலைமையில் பிரபுக்கள் எழுதி அனுப்பிய கடிதம் பாபர் கைக்கு போய் சேர்ந்தது. இது எப்படி இருக்கு என்கிற பாணியில் வாய்விட்டு சிரித்தார் பாபர். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. கதையின் அடுத்த அத்தியாயம் பாபர். கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க ஸ்ரீமதி செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.